புகுண்டு வழி பிறந்திட வழிகாட்டிடும் SJD Asian Option வழங்கும் இன்றைய நிகழ்ச்சியில் இன்டர்நேஷனல் ரீதியாக, அதாவது சர்வதேச ரீதியாக இயங்கிக் கொண்டிருக்கும் எலிசன் வலையமைப்பினூடாக வழங்கப்படுகின்ற உத்தியோகபூர்வமான இலவசமான கோர்ஸுகள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். அந்த கோர்ஸுகளில் நாம் எவ்வாறு விண்ணப்பிக்க முடியும், எமக்கு தேவையான கோர்ஸுகளை எவ்வாறு ரெஜிஸ்டர் பண்ணலாம், அதே போன்று அந்த வலைத்தளத்துக்கு எவ்வாறு நாம் லாகின் பண்ணலாம், அதே போன்று இந்த அலிசன் என்ற இந்த வலைத்தளத்தினூடாக நாம் எவ்வாறு விண்ணப்பிக்கலாம், இதற்கான தகமைகள் இருக்கின்றதா, இதற்கு டெட்லைன் இருக்கின்றதா, இறுதி திகதிகள் இதற்கு விண்ணப்பிப்பதற்கு இருக்கின்றதா என்பது சம்பந்தமாகவும், இதனை பெறுவதன் மூலம் எமக்கு கிடைக்கின்ற சர்டிபிகேட்டின் பெறுமதி எவ்வாறு இருக்கின்றது. எனவே இது ஒரு அரிய வாய்ப்பு. அனைவரும் இதற்கு கூகுள் சர்ச் இன்ஜின் ஊடாக விண்ணப்பிக்க முடியும். எனவே அதனுடைய ஆரம்பம், தொடக்கம், லொகின், அதே போன்று அதனுடைய கோர்ஸுகள் என்னென்ன செக்ஷனில் எப்படியான எவ்வாறான ஆப்ஷனுகள் காணப்படுகின்றது, எவ்வாறான விடயங்களுக்கு எப்படி என்ரோல்மெண்ட் ஆக வேண்டும் என பல முக்கியமான விடயங்களை இதனூடாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக இப்பொழுது கூகுள் சர்ச் இன்ஜின், அதாவது கூகுளுடைய சர்ச் பண்ணுகின்ற அந்த இடத்திலே அலிசன் என்ற ஆப்ஷனை நாம் சர்ச் பண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் முதலாவதாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியது அவர்களுடைய உத்தியோகபூர்வமான வெப்சைட். இங்கே எலிசன் நிறுவனத்தினால் வெப்சைட்டிலே free online courses and online learning, அதாவது ஆன்லைன் ஊடாக வழங்கப்படுகின்றவர்களுடைய கோர்ஸ் மற்றும் அதே போன்று எவ்வாறு அந்த லேர்னிங்கை பெற்றுக்கொள்ள முடியும், ஜூமினூடாகவா அல்லது வீடியோ மூலமா அல்லது மெட்டீரியல்ஸ், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் டாக்குமெண்ட்ஸ் மூலமாகவா, அப்போ அது சம்பந்தமான முக்கியமான விடயங்கள் இங்கே அவர்களுடைய வெப்தளத்திலே பதிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே இது மிகவும் ஆன்லைன் ஊடாக வீட்டிலிருந்து எங்கிருந்து என்று சொன்னாலும் லேப்டாப் அதே போன்று ஃபோன் டிவைஸ்களை யூஸ் பண்ணி எமக்கு இந்த கோர்ஸுகளுக்கு என்ரோல்மெண்ட் ஆகி சிறந்த முறையில் இருந்த இடத்திலிருந்தே இலவசமாக கற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று இதற்கான சர்டிஃபிகேட்டை பொறுத்த மட்டில் அது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது எலிசன் அவர்களுடைய வெப்தளம் இருக்கின்றது. இதனை நாம் கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய உத்தியோகபூர்வ வெப்தளம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் அலிசன் அவர்களுடைய வெப்தளத்திலே கிட்டத்தட்ட 6000க்கும் மேலான ஃப்ரீ கோர்ஸுகள் காணப்படுவதாக இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே 6000க்கும் மேலான ஃப்ரீ ஆன்லைன் கோர்ஸுகள் என்று சொன்னால் மிகவும் அதிகளவான கோர்ஸ், அதிகளவான கற்கை நெறிகளை அவர்கள் ஆன்லைன் ஊடாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் இலவசமாக, முழுமையாக இலவசமாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அது சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். ஐடி துறையிலே கிட்டத்தட்ட எத்தனை கோர்ஸுகள், அதனுடைய கவுண்ட் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஹெல்த் துறையிலே, அதே போன்று லாங்குவேஜ் துறையிலே 315 கோர்ஸுகள், அதே போன்று பிஸ்னஸ் சைட், அதே போன்று மேனேஜ்மெண்ட், இப்படி ஒவ்வொரு, அதே போன்று டீச்சிங் அகாடமிக் சைட், அதே போன்று engineering, construction, sales and marketing, அதே போன்று அவர்களுடைய பல முக்கியமான கோர்ஸுகளை பொறுத்த மட்டும் டிப்ளோமாஸ், அதாவது அவர்களுடைய அவர்கள் அலிசன் நிறுவனத்தினால் அவர்களுடைய வெப்தளத்திலே பதிவிடப்பட்டிருக்கின்றது. டாப் டிப்ளோமாஸ், அதாவது டாப் டிப்ளோமா கோர்ஸுகளை பொறுத்த மட்டில் டிப்ளோமா இன் ஹெல்த், அதே போன்று social care, work place safety and health, அதே போன்று டிப்ளோமா இன் ஃபயர் சேஃப்டி, இப்படியான பல முக்கியமான கோர்ஸ்களையும் இதே போன்று இன்னும் அதிகமான கோர்ஸ்களையும் இங்கிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று டாப் சர்டிஃபிகேட்ஸ் கோர்ஸ்களை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு தலைப்புகளிலே ஃபண்டமெண்டல், அதே போன்று பேசிக், அதே போன்று அட்வான்ஸ் என்று சொல்லி ஒவ்வொரு தலைப்புகளில் தேவையான கோர்ஸுகள் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. இது அனைத்தும் முழுமையாக இலவசமாகவும், அதே போன்று இந்த கோர்ஸுகளை உதாரணத்துக்கு இந்த கோர்ஸினை நாம் எடுப்போம் என்று சொன்னால் இந்த கோர்ஸினை லேர்ன் பண்ண இருக்கின்றவர்களுடைய எண்ணிக்கையும் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த கோர்ஸ் எத்தனை மணித்தியாலங்களில் கற்றுக்கொள்ள முடியும் ஜஸ்ட் ஆன்லைன் ஊடாக, அதற்காக நாம் இருந்து செலவழிக்கும் நேரம் 2 தொடக்கம் 3 அவர்களுக்குள் இந்த கோர்ஸினை கற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று இந்த கோர்ஸுக்கான வேல்யூ எவ்வாறு இருக்கின்றது, இதனுடைய சர்டிஃபிகேட் வேல்யூ எவ்வாறு இருக்கின்றது போன்ற விடயங்களையும் எமக்கு தெளிவாக பார்க்க முடியும். இப்பொழுது இந்த கோர்ஸுக்கு முதலாவதாக நாம் செல்வதற்கு எமக்கு தெரிந்திருக்க வேண்டும், எங்களுடைய அக்கவுண்ட், அதாவது இமெயில் இருக்க வேண்டும் கட்டாயம் இமெயில். அதே போன்று சைன் அப் பண்ண வேண்டும். அதாவது அவர்களுடைய வெப்தளத்திலே வலது ரைட் சைடு மேலே காணப்படுகின்றது சைன் அப் மற்றும் லாகின் இன்ஃபர்மேஷன். லாகினை பொறுத்த மட்டில் எமக்கு ஆல்ரெடி இதிலே அக்கவுண்ட், அதாவது இவன் இந்த வெப்தளத்திலே அக்கவுண்ட் இருக்கும் பட்சத்தில் லாகின் செய்து கொள்ளலாம். அவ்வாறு இல்லை, நாம் இதுதான் முதல் தடவையாக இந்த வெப்தளத்துக்கு, இந்த வெப்சைட்டுக்கு வருவோம் என்று சொன்னால் முதலாவதாக நாங்கள் சைன் அப் பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். சைன் அப் பட்டனை கிளிக் செய்யும் சந்தர்ப்பத்தில் அவர்கள் எங்களிடம், அதாவது நாங்கள் எமது ஃபேஸ்புக் அக்கவுண்டின் ஊடாக சைன் அப் செய்ய போகின்றோமா, அதாவது இந்த வெப்தளத்துக்குள் நுழைய போகின்றோமா, அல்லது எமது கூகுள் என்று சொன்னால் இப்பொழுது நாங்கள் பயன்படுத்துகின்ற இமெயில் ஊடாக, கூகுள் அக்கவுண்டின் ஊடாக நாம் நுழைய போகின்றோமா, அல்லது லிங்க்டின், அதாவது எங்களிடம் லிங்க்டின் அக்கவுண்ட் இருக்கும் என்று சொன்னால் அதனூடாக நாம் இந்த வெப்தளத்துக்குள் நுழைய போகிறோமா, அல்லது எங்களுடைய name, last name, email, password வழங்கி கொடுத்து அது அதாவது செப்பரேட்டாக நேம், இமெயில், பாஸ்வேர்ட் கொடுத்து அதன் மூலம் சைன் அப் பண்ண போகின்றோமா என்ற விடயங்கள் கேட்பார்கள். முதலாவதாக இந்த விடயம் அடிப்படையாக முதலாவது ஸ்டெப்ஸ். இது கட்டாயம் நாங்கள் ஃபில் பண்ணப்பட்டு சைன் அப் பண்ணும் சந்தர்ப்பத்தில் தான் அந்த ஒரு கோர்ஸுக்கு என்ரோல்மெண்ட் ஆகிறதுக்கான அனுமதி கிடைக்கும். எனவே முதலாவதாக சைன் அப் பண்ண வேண்டும். அக்கவுண்ட் இல்லாதவர்கள், முதல் முறையாக இதற்கு நுழைகின்றவர்கள் இந்த வெப்சைட்டுக்குள், அக்கவுண்ட் இருப்பவர்கள் லாகின் இன்ஃபர்மேஷன், அதாவது already have an account இருந்தென்று சொன்னால் லாகின் செய்து இமெயில் மற்றும் பாஸ்வேர்ட் மூலம் லாகின் செய்து இந்த வெப்தளத்துக்குள் நுழையலாம் கோர்ஸ் என்ரோல்மெண்ட்டுக்காக. இப்பொழுது நான் முதலாவதாக சைன் அப் செய்கின்றேன். அதாவது நான் சைன் அப், அதாவது இமெயில், பாஸ்வேர்டு தேவையான விடயங்களை கொடுத்து சைன் அப் செய்திருக்கின்றேன். இப்பொழுது சைன் அப் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இங்கே பக்கத்தில் கண்டினியூ லேர்னிங், அதே போன்று எமது ஒரு லாகின் சிஸ்டம் ஒன்று எமக்கு உருவாகும். எங்களுடைய அடையாளம், ப்ரொஃபைல், அதே போன்று நாம் எந்த லாங்குவேஜில் இதனை யூஸ் பண்ண வேண்டும், அதே போன்று எமது கிளைம் ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால், அதாவது எங்களுடைய டிஸ்கவுண்ட் ஏதாவது கிளைம் your discount ஏதாவது நாங்கள் இலவசமாக வேறு ஏதேனும் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான கிளைம் டிஸ்கவுண்ட் சம்பந்தமான விடயங்கள், அதனுடைய எண்ட் டைமுகள், அதே போன்று இப்பொழுது நாம் ஒரு கோர்ஸினை நாம் எடுப்போம். எடுத்து இதற்கு எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்பதை பார்ப்போம். உதாரணத்துக்கு லாங்குவேஜ் கோர்ஸ் கிட்டத்தட்ட 315 கோர்ஸுகள், கற்கை நெறிகள் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. இதனை கிளிக் செய்யும் சந்தர்ப்பத்தில் இதனை கிளிக் செய்தோம். இப்பொழுது இதனூடாக அதாவது ஃப்ரீ ஆன்லைன் கோர்ஸ், இந்த கோர்ஸ் சம்பந்தமான விடயங்கள் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. இந்த கோர்ஸ் ஃப்ரீயாக வழங்கப்படுகின்றது. அதே போன்று இந்த கோர்ஸினுடைய டீட்டெயில்ஸ் என்ன, அதே போன்று இந்த கோர்ஸ் எந்த லாங்குவேஜில் கற்பிக்கப்படுகின்றது, அதே போன்று இந்த கோர்ஸினை லேர்ன் பண்ணிருக்கின்ற இதுவரை காலமும் லேர்ன் பண்ணிருக்கின்றவர்களுடைய எண்ணிக்கை, அதே போன்று முக்கியமாக இந்த கோர்ஸுக்கு என்ரோல் ஆகுவதற்கான சிஸ்டத்தை பொறுத்த மட்டில் முதலாவதாக இந்த கோர்ஸ் சம்பந்தமாக, அதாவது language course, free online language courses என்ற ஒரு விடயத்தை நாம் இந்த இடத்தில் எடுத்திருக்கின்றோம். எனவே அதிலே இருக்கின்ற அவர்கள் பதிவப்பட்டிருக்கின்ற 315 கிட்டத்தட்ட கோர்ஸுகள் அடிப்படையாக போட்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அட்வான்ஸ் ஆப்ஷன், அதே போன்று இன்டர்மீடியட் லெவல், பிகினர் லெவல், இப்படியாக பல விடயங்களை கோர்ஸினை இவர்கள் இதனூடாக போட்டிருக்கின்றார்கள், பதிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த லாங்குவேஜ் கோர்ஸுகளை பொறுத்த மட்டில் எமக்கு தெரியும், அதாவது இலங்கை நாடாக இருக்கலாம், அதே போன்று சர்வதேசமாக இருக்கலாம், எந்த இடத்திலும் முக்கியமாக தேவையான ஒரு அடிப்படை கோர்ஸுகளாக இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்ற கோர்ஸுகள் காணப்படுகின்றது. ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்களாக இருக்கலாம், அதே போன்று ஏதோ ஒரு இடத்தில் வேறு வேறு வாய்ப்புகளாக இருக்கலாம். அனைத்துக்குமான அத்தியாவசிய தேவையாக, அதே போன்று ஸ்காலர்ஷிப்ஸ் வாய்ப்புகளுக்கு கூட இந்த இங்கிலீஷ் லாங்குவேஜ் கோர்ஸுகள் அத்தியாவசிய தேவையாக பயன்படுத்தப்படுகின்றது. எனவே இப்படியான கோர்ஸுகள் இங்கே இலவசமாக பதிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே இது மிகவும் ஒரு அரிய வாய்ப்பு. அனைவரும் விண்ணப்பத்துக்கு தகுதியுடையவர்கள் விண்ணப்பிக்க முடியும். அதே போன்று இதற்கு விண்ணப்பிக்கின்றதை பொறுத்தமட்டில் உதாரணத்துக்கு teaching English as a foreign language TEFL என்ற கோர்ஸினை நான் படிக்க வேண்டும் என்று சொன்னால் ஸ்டார்ட் லேர்னிங் அல்லது மோர் இன்ஃபர்மேஷன் என்று சொன்னால் அந்த லாங்குவேஜ் இந்த கோர்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷனை தருவார்கள். ஸ்டார்ட் லேர்னிங்கை நாம் கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த teaching English as a foreign லாங்குவேஜாக இதனை ஆன்லைன் ஊடாக படிப்பதற்கு இந்த ட்ரைனிங்கை எடுப்பதற்கு தேவையான விடயங்கள் இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று எத்தனை மாணவர்கள் இந்த கோர்ஸினை இப்பொழுது என்ரோல் ஆகி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், அதே போன்று இதனுடைய ஃபீட்பேக்குகளை நமக்கு தேவையான மற்றும் பார்த்து கொள்ள முடியும். அதே போன்று இந்த கோர்ஸினுடைய எவரேஜ் எத்தனை மணித்தியாலங்களில் படிப்பதற்கு முடியுமான ஒரு விடயம். அதே போன்று இதற்கு நாம் இப்பொழுது இதனுடைய கோர்ஸ் மொடியூல்ஸை பொறுத்த மட்டில் எவ்வாறான மொடியூல்ஸ்கள் இங்கே வழங்கப்படுகின்றது, அதனுடைய நாலேஜ், இதனை படித்து முடிக்கின்ற சந்தர்ப்பத்தில், கற்று முடிக்கின்ற சந்தர்ப்பத்தில் இதனூடாக வருகின்ற ஸ்கில்ஸ் டெவலப் எவ்வாறு இருக்கின்றது, அதே போன்று இந்த கோர்ஸினூடாக எமக்கு அப்ளை பண்ணுவதற்கு முடியுமாக இருக்கின்ற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்கள் கூட இங்கே பதியப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சர்டிஃபிகேட்டை எடுப்பதன் ஊடாக எவ்வாறான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு விண்ணப்பிக்க முடியும், அதே போன்று அதனுடைய சேலரி எவ்வாறு, எந்த நாட்டில் எவ்வாறான சேலரிகள் காணப்படுகின்றது போன்ற ரெஃபரன்ஸுகளை கூட இங்கே பதிவிடப்பட்டிருக்கின்றது. எனவே மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு கோர்ஸாக காணப்படுகின்றது. அதே போன்று இந்த கோர்ஸுக்கு நாம் விண்ணப்பிப்பதற்கு முதலாவதாக ஸ்டார்ட் லேர்னிங்கை கிளிக் செய்வோம். ஸ்டார்ட் லேர்னிங்கை கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த கோர்ஸ் நூடாக படிக்கின்ற சந்தர்ப்பத்தில் லேர்னிங் அவுட்கம்ஸ், இதனூடாக பெறுகின்ற அவுட்கம்ஸ் இங்கே பதியப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் கோர்ஸுக்குள் உள்நுழைந்திருக்கின்றோம். எனவே கோர்ஸுக்குள் உள்நுழைகின்ற சந்தர்ப்பத்தில் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்ற நெக்ஸ்ட் என்ற ஆப்ஷனை நாம் கிளிக் செய்ய வேண்டும். இங்கே நெக்ஸ்ட் என்ற ஆப்ஷன் இருக்கின்றது, இதனை கிளிக் செய்ய வேண்டும். கிளிக் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் படிப்படியாக ஒன் பை ஒன்னாக எமக்கு தேவையான இந்த மெட்டீரியல்ஸ்கள், மொடியூல்ஸ் வந்து சேரும். இதனை நாம் இந்த கோர்ஸினை பொறுத்தமட்டில் முதலாவதாக இன்ட்ரடக்ஷன், இந்த லாங்குவேஜ் டீச்சிங் சம்பந்தமான இன்ட்ரடக்ஷனை ஒரு வீடியோ மூலம் அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த வீடியோவை முழுமையாக நாம் பார்க்க வேண்டும். பார்ப்பதன் ஊடாக எமக்கு ஒரு தெளிவும் கிடைக்கும். அதே போன்று இந்த முழுமையான வீடியோவை நாம் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் அது ஆட்டோமேட்டிக்காக எங்களுடைய ப்ரோக்ரஸ் மொடியூல் 1 என்ற ப்ரோக்ரஸில் நாம் இதனை படித்திருக்கின்றோம் என்ற ஒரு விடயம் ஒட்டோவாக அங்கே சேமிக்கப்படும் இந்த இமெயில் ஊடாக. எனவே அதுதான் நாம் படித்ததற்கான ஒரு ஆதாரமாக அங்கே பதியப்படும். எனவே முழுமையாக இந்த வீடியோவை பார்க்க வேண்டும். அதே போன்று இறுதியிலே குயிஸ், அதே போன்று எக்ஸாமினேஷன், ஆன்லைன் எக்ஸாமினேஷன் என்ற வகையிலே சில கேள்விகள் கேட்கப்படலாம். அப்பொழுது அதற்கான விடைகளை வீடியோவில் பகிரப்படுகின்ற விடயங்கள் வைத்துதான் கேள்விகள் அளிக்க வேண்டி தேவைப்படும். அதே போன்று இந்த கோர்ஸுக்கான சர்டிஃபிகேட் சிஸ்டத்தை பொறுத்தமட்டில் இங்கே அவர்களுடைய ஒரு முக்கியமான விடயத்தை இறுதியிலே பதிவிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த கோர்ஸினூடாக நீங்கள் எப்பொழுது சர்டிஃபிகேட் எடுத்துக்கொள்கின்றீர்கள், அதாவது அவர்களுடைய ஒஃபிஷியலாக சர்டிஃபிகேஷன் எப்பொழுது வழங்கப்படும் என்பதை போட்டிருக்கின்றார்கள். அதாவது ஃபைனல் அசஸ்மெண்ட் ஒன்று வழங்கப்படும் இந்த கோர்ஸினூடாக. அதனை பாஸ் செய்கின்ற, அதாவது அதிலே சித்தி பெறுகின்ற சந்தர்ப்பத்தில், ஆன்லைன் ஊடாக தான் நடைபெறும், சித்தி பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் அந்த சர்டிஃபிகேஷன் வழங்கப்படும். அந்த சர்டிஃபிகேஷன் இலவசமாக வழங்கப்படுமா அல்லது அதற்கு ஏதாவது பேமெண்ட் வழங்க வேண்டுமா என்று சம்பந்தமாக இறுதியில் பார்ப்போம். அதே போன்று அந்த அசஸ்மெண்ட்டுக்கு முன்னதாக வழங்கப்படுகின்ற இன்ட்ரடக்ஷன், அதே போன்று மெத்தடாலஜிஸ், அதே போன்று ப்ரொடக்டிவிட்டி ஸ்கில்ஸ், அதே போன்று லெசன் சம்மரி, லேர்னிங் அவுட்கம்ஸ், இப்படியான விடயங்களை ஆரம்பத்திலிருந்து தெளிவாக படிக்க வேண்டும். எனவே ஆன்லைன் ஊடாக கற்பது என்பது மிகவும் இருந்த இடத்தில் கற்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பு, அதுவும் இலவசமான ஒரு வாய்ப்பு. இதனை தவறவிட வேண்டாம். முக்கியமாக மாணவர்களாகிய அனைவரும் இதனை கற்பதன் மூலம் எதிர்கால கெரியர் டெவலப்புக்கான, ஸ்கில்ஸ் டெவலப்புக்கான ஒரு முக்கிய வாய்ப்பாக, சான்ஸாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. அனுபவம் உள்ளவர்கள், அதே போன்று இந்த கோர்ஸினை பெற்று சர்டிஃபிகேட் பெற்றவர்கள் உங்களுடைய அனுபவத்தை எமது கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். அடுத்தவர்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் இப்பொழுது இந்த சர்டிஃபிகேட் இலவசமாக வழங்கப்படுமா அல்லது இதற்கு பேமெண்ட் வழங்க வேண்டுமா போன்ற விடயங்களை பார்த்து இந்த காணொலியை நிறைவு செய்வோம். சர்டிஃபிகேட்டை பொறுத்த மட்டில் இப்பொழுது அவனுடைய சர்டிஃபிகேட் வந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ள சாம்பிள் சர்டிஃபிகேட் அவர்களால் வழங்கப்படுகின்றது. அதாவது எலிசன் நிறுவனத்தினால் வழங்கப்படுகின்ற சர்டிஃபிகேட். இது சர்டிஃபிகேட் கோர்ஸாக இருந்தால் அதனுடைய சர்டிஃபிகேட் என்ற அந்த விடயங்கள் பதியப்படும். டிப்ளோமாவாக இருந்தால் டிப்ளோமாவாக பதியப்படும். எங்களுடைய நேமை நாம் கொடுக்க வேண்டும். இறுதியில் கோர்ஸ் முடிகின்ற சந்தர்ப்பத்தில், பாஸ் ஆகும் சந்தர்ப்பத்தில் இந்த சர்டிஃபிகேட் நமக்கு இமெயிலினூடாக வரும். அதே போன்று சர்டிஃபிகேட் நம்பர்ஸ், அவார்ட் டேட். எனவே இது வந்து இந்த சர்டிஃபிகேட்டினுடைய பொறுமதியை உங்களுக்கு கூகுளின் ஊடாகவே சர்ச் பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று அலிசன் வெப்சைட் ஊடாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று கோர்ஸ் இன்ஃபர்மேஷனிலே, அதாவது அவர்களுடைய வழங்கப்பட்டிருக்கின்ற கோர்ஸ் இன்ஃபர்மேஷன், இப்பொழுது நான் என்ரோல் ஆக இருக்கின்றேன் காரணத்தினால் இங்கே கண்டினியூ லேர்னிங் இங்கே காட்டப்படுகின்றது. தொடரும் சந்தர்ப்பத்தில் எனக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் லொக் அவுட் செய்து கொள்ளலாம், தேவையான சந்தர்ப்பத்தில் லொகின் செய்து கொள்ளலாம். லொகின் செய்து எப்பொழுது அந்த மொடியூல்ஸ்களை கம்ப்ளீட் பண்ணுகின்றமோ அப்பொழுது தான் அதற்கான அசஸ்மெண்ட்டும் நடைபெற்று சர்டிஃபிகேட்டுக்கான ஏற்பாடுகளும் நடைபெறும். சர்டிஃபிகேட்டை பொறுத்த மட்டும் இங்கே அவர்களுடைய அஃபிஷியல் வெப்தளத்திலே பதிவிட்டிருக்கின்றார்கள். சர்டிஃபிகேஷன் வந்து எவ்வளவு தூரம் எமக்கு உதவக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இந்த கோர்ஸினை உதாரணத்துக்காக நாம் இதே கோர்ஸினை teaching English as a foreign language என்ற கோர்ஸினை ஒரு இலவசம் இல்லாமல் பேமெண்ட்டுக்கு கற்றுக்கொண்டுகின்ற பொழுது அதற்கான பேமெண்ட் எவ்வளவு செல்லும், எவ்வளவு பேமெண்ட் பண்ண வேண்டும், ஃபீ பண்ண வேண்டும் என்ற விடயங்களையும் அவதானிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த கோர்ஸ் முழுமையாக இலவசமாக மொடியூல்ஸிலிருந்து அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகின்றது. அதே போன்று இந்த கோர்ஸுக்கான சர்டிஃபிகேட், டிஜிட்டல் சர்டிஃபிகேட், அதாவது டவுன்லோட் பண்ணுகின்ற சர்டிஃபிகேட்டை பொறுத்த மட்டில் அதற்கான சின்ன ஒரு பேச்சஸும் வழங்கப்பட வேண்டும். அது இறுதியில் இந்த கோர்ஸ் ஏற்றாற் போல் டொலர் கணக்கில் சின்ன ஒரு பேமெண்ட் அவர்கள் போடுவார்கள், அதாவது PDF ஊடாக பெறுவதற்கு. இல்லை எமக்கு டெலிவரி, அதாவது அட்ரஸுக்கு போஸ்ட் பண்ண வேண்டும் சர்டிஃபிகேட்டை அப்படி என்று சொன்னால் அதற்கான சின்ன ஒரு பேச்சஸும் இருக்கின்றது. எனவே சர்டிஃபிகேட்டுக்கான பேமெண்ட் மட்டும்தான் இருக்கின்றது. மற்ற அடிப்படையில் முழுமையாக இது இலவசமாக கோர்ஸ் வழங்கப்படுகின்றது. எனவே சர்டிஃபிகேட்டுக்கு பேமெண்ட் பண்ணி எடுப்பது என்பது இந்த சர்டிஃபிகேட்டினுடைய பொறுமதி தெரிகின்ற சந்தர்ப்பத்தில், என்னுடைய பெறுமதி தெரிகின்ற சந்தர்ப்பத்தில் இதற்கான பேமெண்ட் வழங்கி எடுப்பது என்பது ஒவ்வொரு மாணவர்களுடைய நிலைமைகளை கருத்தில் கொண்டு அவர்களுடைய கெரியர் டெவலப்புக்காக மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனவே இதனுடைய சர்டிஃபிகேட்டினுடைய பொறுமதி என்பது உங்களுக்கு இந்த என்னுடைய நான் காணொலியினூடாக செல்வதை விட உங்களுக்கு எலிசன் எம்பவர் your self என்ற வெப்சைட்டின் ஊடாக உங்களுக்கு சென்று தேவையான தகவல்களையும் இதனூடாக அடுத்த மாணவர்கள் எவ்வளவு தூரம் ஃபீட்பேக் அடைந்திருக்கின்றார்கள் அது சம்பந்தமான விமர்சன கண்ணோட்டங்களையும் பெற்று தேவையானவர்கள், ஆர்வமுள்ளவர்கள் இந்த கோர்ஸுக்கு விண்ணப்பித்து கற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது. எனவே தொடர்ந்தும் இதே போன்று இலவசமான அதே போன்று முக்கியமான தேவையான வழிகாட்டல்கள், வாய்ப்புகள் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்தும் எமது இந்த யூடியூப் சேனலை Subscribe செய்யாதவர்கள் தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். Subscribe செய்து ஷேர் செய்து அடுத்தவர்களுக்கும் இதன் ஊடாக பயன்பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.